புள்ளைக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் உங்க புள்ள. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து இதை வாங்கிக்கோங்க. ஏதோ நான் வந்து பிரிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த எண்ணத்தோடு இருங்க. உங்களை யாரும் பிரிக்க முடியாது. நீங்க நீங்க கம்பீரமா இருங்க. அவங்கள நம்பி அந்த நான் வளர்த்துட்டு அவள் தான் பார்த்துக்கோ போ, சேஃப்டி பண்ணிக்கோ. அவங்க அன்பு காட்டலையா, நீ அன்பு கொடு. அவங்க காட்டுறாங்க காட்டல, அவங்க வந்து பார்த்துக்கோ. ஆனா நீங்க சேஃப்டியா இருங்க. உடல் நலத்தாலும் பண பலத்தாலும் ஓரளவுக்கு நீங்க சேஃப்டியா இருந்தா பாடுவாரு, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வந்த பின்னே வாங்கடா. அப்படிலாம் கூட வேணாம். நான் யாரை நம்பியும் பிறக்கல. எல்லாம் வல்ல பரம்பொருள் என்னை காக்க இருக்க நான் யாருக்கு நான் கொடுப்பேன்டா, அதான் கேட்க மாட்டேன். இந்த கம்பீரம் எப்ப இருக்கும்? நீங்க உடல் நலத்தோடு இருந்தாதான் இருக்கும். என்ன செல்வம் இருந்தாலும் உடல் நலம் இல்லைன்னா டிபெண்ட் ஆயிடும். புள்ளைக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் உங்க புள்ள. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து இதை வாங்கிக்கோங்க. ஏதோ நான் வந்து பிரிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த எண்ணத்தோடு இருங்க. உங்களை யாரும் பிரிக்க முடியாது. நீங்க நீங்க கம்பீரமா இருங்க. அவங்கள நம்பி அந்த நான் வளர்த்துட்டு அவள் தான் பார்த்துக்கோ போ, சேஃப்டி பண்ணிக்கோ. அவங்க அன்பு காட்டலையா, நீ அன்பு கொடு. அவங்க காட்டுறாங்க காட்டல, அவங்க வந்து பார்த்துக்கோ. ஆனா நீங்க சேஃப்டியா இருங்க. உடல் நலத்தாலும் பண பலத்தாலும் ஓரளவுக்கு நீங்க சேஃப்டியா இருந்தா பாடுவாரு, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் வந்த பின்னே வாங்கடா. அப்படிலாம் கூட வேணாம். நான் யாரை நம்பியும் பிறக்கல. எல்லாம் வல்ல பரம்பொருள் என்னை காக்க இருக்க நான் யாருக்கு நான் கொடுப்பேன்டா, அதான் கேட்க மாட்டேன். இந்த கம்பீரம் எப்ப இருக்கும்? நீங்க உடல் நலத்தோடு இருந்தாதான் இருக்கும். என்ன செல்வம் இருந்தாலும் உடல் நலம் இல்லைன்னா டிபெண்ட் ஆயிடும்.